தலைப்பு 1, மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை. நம்பர் 1, நாடுகளுக்கு இடையேயான மேம்பாட்டை ஒப்பிட அவர்களின் மிக முக்கிய பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது? ஆன்சர் வருமானம். நம்பர் 2, தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக எவை கருதப்படுகிறது? ஆன்சர் நிகர தேசிய உற்பத்தி. நம்பர் 3, எந்த வருவாயை தலா வருமானம் என்று அழைக்கிறோம்? ஆன்சர் சராசரி. நம்பர் 4, G8 நாடுகளின் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று எது? Answer India. Number 5, SAARC கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று? ஆன்சர் சீனா. நம்பர் 6, மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை? ஆன்சர் பாலினம். நம்பர் 7, இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தியை செய்யும் மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. நம்பர் 8, பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம் எது? ஆன்சர் புதுப்பிக்க இயலாத வளம். நம்பர் 9, அனல் மின் நிலையம் அதிக அளவிலான எது வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது? Answer carbon dioxide. தலைப்பு 2, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு. நம்பர் 1, பணியிடத்தை கணக்கிடுவதற்கு டேஷ் வயது வரையிலான வயதை கணக்கிடலாம். ஆன்சர் 15 முதல் 60 வரை. நம்பர் 2, பின்வரும் துறைகளில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எது? ஆன்சர் முதன்மை துறை. நம்பர் 3, பின் வருவனவற்றில் எது முதன்மை துறை சார்ந்ததல்ல? ஆன்சர் உற்பத்தி. நம்பர் 4, பின் வருவனவற்றில் எது இரண்டாம் துறையை சார்ந்ததல்ல? ஆன்சர் காடுகள். நம்பர் 5, மூன்றாம் துறையில் அடங்குவது எது? ஆன்சர் அனைத்தும். நம்பர் 6, எந்த துறையில் தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை? ஆன்சர் தனியார் துறை. நம்பர் 7, எந்த துறை பதிவு செய்யப்பட்டு மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறது? ஆன்சர் ஒழுங்கமைக்கப்பட்ட. நம்பர் 8, எந்த துறை வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியம் வழங்குகிறது? ஆன்சர் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. நம்பர் 9, துறையில் டேஷ் அதிக நபர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். ஆன்சர் வேளாண்மை. தலைப்பு 3, பணம் மற்றும் கடன். நம்பர் 1, பண்டைய காலத்தில் பண்டமாற்றத்திற்கு பதிலாக பொது மதிப்பீடாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஆன்சர் தங்கம். நம்பர் 2, இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் இருக்கும் இடம் எது? ஆன்சர் மும்பை. நம்பர் 3, சர்வதேச வணிகத்தில் பயன்படுத்தப்படும் நாணய முறை எது? ஆன்சர் அமெரிக்க டாலர். நம்பர் 4, ஜப்பான் நாட்டின் பணம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் யென். தலைப்பு 4, தமிழகத்தில் வேளாண்மை. நம்பர் 1, பயிர் செய்யப்படும் பரப்பளவில் பாசன வசதி பெற்ற நிலத்தின் பரப்பளவு எத்தனை? ஆன்சர் 57%. நம்பர் 2, 2014 முதல் 2015 ஆண்டின் நெல் உற்பத்தி திறன். ஆன்சர் 4429 கிலோ. நம்பர் 3, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள். ஆன்சர் அக்டோபர் முதல் டிசம்பர்.
நம்பர் 4, 2011ஆம் ஆண்டில் ஏறத்தாழ எத்தனை விழுக்காடு பெண்கள் வேளாண்மையில் ஈடுபட்டிருந்தனர்? ஆன்சர் 55%. நம்பர் 5, தென்மேற்கு பருவக்காற்று வீசும் காலம்? ஆன்சர் ஜூன் முதல் செப்டம்பர். நம்பர் 6, தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு எது? ஆன்சர் காவிரி. தலைப்பு 5, இடம்பெயர்தல். நம்பர் 1, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை எத்தனை? ஆன்சர் 121 கோடி. நம்பர் 2, வெளிக்குடியேற்ற பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது? ஆன்சர் சென்னை. நம்பர் 3, 2015ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களில் கல்வியறிவற்றோரின் சதவீதம்? ஆன்சர் 7%. நம்பர் 4, பின் வருவனவற்றுள் குறைந்த அளவிலான வெளிக்குடியேற்ற எண்ணிக்கையை பதிவு செய்துள்ள மாவட்டம் எது? ஆன்சர் நீலகிரி. நம்பர் 5, தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை பேர் நம் நாட்டிற்குள்ளேயே இடம்பெயர்ந்துள்ளனர்? ஆன்சர் 35%.